Hello friends, welcome to Ooty bestie channel. இன்றைக்கி நம்ம ஊட்டி கிளைமேட் இப்படி தான் இருக்குது. வெயில் இருக்குது, அதே டைம் பனியும் பெய்யுது. இன்றைக்கி நம்ம ஈஸியான சுண்டல் குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஓவர் நைட் ஊற வச்ச நூற்றம்பது கிராம் சுண்டல், மீடியம் சைஸ் ரெண்டு உருளைக்கிழங்கு, மல்லித்தூள், மஞ்சத்தூள், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ரெண்டு மீடியம் சைஸு, பச்சை மிளகா, உளுந்து கடுகு தாளிப்புக்கு ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இது கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பித்தழை, பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இல்லை இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து இது கூடவே மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சுண்டல் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நான் ரெண்டு கல் ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் விசில் போடணும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா எம்மியாக இருக்குது. விசில் போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சுண்டல் வேக வைக்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கோம். இதோட கிழங்கு நல்லா மசிஞ்சு வெந்துடும். கடைசியாக நம்ம மல்லித்தூளும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி இறக்கணும். கிழங்கு வந்து நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும், தண்ணி மாதிரி இருக்காது. நான் இதில் தேங்காயே சேர்த்தல. ஈஸியான ஒரு சுண்டல் குழம்பு. இதை நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். இன்றைக்கி பூரி செஞ்சு சுண்டல் குழம்பு செஞ்சுருக்கேன். Thank you for வாட்சிங் Ooty bestie channel friends.